வணக்கம், மிருது லோட்டஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாமரை கிழங்கு ஏன் அழுகி போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ருத்ரா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது நல்லா ஒரு காஸ்ட்லியான வெரைட்டி தான். 500 ப்ளஸ் CC 120. இந்த டியூபர்ஸ் பார்த்திங்கன்னா மொத்தமாக அழுகி போச்சு. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, 2-3 கை மாறி நம்மக்கிட்ட வரும்போது இந்த மாதிரி சில கிழங்குகளாகும். இந்த மாதிரி நீல கலரில் டியூபரில் வந்துருச்சு அப்படின்னா அந்த டியூபரை நம்ம காப்பாற்றவே முடியாது, அது அழுகி போயிடும். வேறு டியூபர்ஸ் வாங்கி தான் நம்ம பிளான்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது கெமிக்கலில் கண்டினியூவாக ட்ரீட் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து நம்மக்கிட்ட வரும்போது அது ப்ளூ கலராக மாறி மொத்தமாக அதோட லைஃப் டைம் முடிஞ்சு போயிடும். அதனால தான் இது ப்ளூ கலராக மாறி மொத்தமாக அழுகி போயிடும். டியூபர் சம்டைம்ஸ் டைட்டாக பேக் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி ஆகும். கொஞ்சம் லூஸாக தான் நம்ம டியூபர்ஸை பேக் பண்ணணும். ஒரு சில பேர் ரொம்ப டைட்டாக கவர் பண்ணிடுறாங்க. அப்படி கவர் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி அழுகி தான் போகும். டியூபர் பார்க்குறக்கு நல்லா தான் இருக்குது அந்த நடுவில் இருக்கிறது, ஆனால் அந்த க்ரோத் டிப் எதுவுமே இல்லை. அதனால இது டோட்டலி வேஸ்ட்டு. இந்த செடி பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் லவ் அப்படிங்கிற வெரைட்டி. இந்த ருத்ரா வாங்கும்போது வாங்கினது தான் இது. இது பார்த்திங்கன்னா நல்லாவே தழைஞ்சு வந்து ஸ்டாண்டிங் லீஃபே வர ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா டோட்டலி அப்படியே அழுகி அழுகி ஃபுல்லாகவே வந்து போயிடுச்சு. இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா இலையில வந்து மஞ்சள் கலராக மாறும். மஞ்சள் கலராக உங்களுக்கு இலை மாறுச்சுன்னு அப்படின்னா புள்ளி புள்ளியாக அதில் வர ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் அந்த இலையை கட் பண்ணிவிட்டு டோட்டலாக தண்ணியை மாற்றி விட்டுறணும். தண்ணியை மாற்றாமல் அப்படியே விட்டுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த செடியை நம்மளால் காப்பாற்றவே முடியாது. அது மொத்தமாக அழுகி போயிடும். ஒரே இலை தான் இருக்குது, அது மஞ்சள் கலரில் மாறிடுச்சு அப்படின்னா அது வேஸ்ட்டு தான். அந்த செடியை நம்ம காப்பாற்றவே முடியாது. நம்ம இப்போ தாமரை கிழங்கை எப்படி கரெக்டாக பேக் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த மாதிரி தாமரை கிழங்கெல்லாம் சுற்றி லைட்டாக நனைச்சி விட்டு மேலே ஒரு பேப்பர் போட்டு இந்த மாதிரி சுற்றி ஃப்ரீயாக விட்டுறணும். இந்த இலை, இந்த க்ரோத் டிப் எல்லாமே ரொம்ப கவர் பண்ணக்கூடாது, கொஞ்சம் லூஸாகவே விட்டுறலாம். இல்லை நார்த் சைடு அனுப்புகிறீங்க அப்படின்னா மேலே ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு மட்டும் கவர் பண்ணிக்கலாம். ஒரு சைடு மட்டும்தான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து அடைக்கணும். ரெண்டு சைடும் வந்து டைட்டாக நியூஸ் பேப்பரில் அடைக்கக்கூடாது. ஒரு சைடு லூஸாகவே விட்டுறலாம். விட்டுட்டு இந்த மாதிரி இன்னொரு கவர் போட்டு கூட நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு கவர்லேயே பிடிக்குது அப்படின்னா நீங்கள் அதை டேப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இது உடையவே உடையாது. இதை நம்ம இப்போ சீல் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராச்சுக்கு நீங்கள் லோட்டஸ் கிழங்கு அனுப்புகிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி அட்டை போட்டியில் நம்ம வந்து வச்சிடலாம். டைட்டாக வர மாதிரி இருக்கணும் பாக்ஸு. எந்த பாக்ஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ பெருசாக அனுப்புகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாக்ஸ் போட்டுக்கலாம். இந்த பாக்ஸோட டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நாம் இந்த கிழங்கு உள்ளே வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு லூஸாக இருக்கணும். அதாவது ஆடக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும் பாக்ஸு. நம்ம அனுப்பும்போது வந்து ரொம்ப ஆடுச்சு அப்படின்னா டிப்பெல்லாம் உடஞ்சி போயிடும். அதனால் ஆடாத மாதிரி இருக்கணும். இந்த க்ரோத் டிப் உடையாமல் இருக்கிறதுக்கு வேணும்னா கொஞ்சமாக பேப்பர்ஸ் வச்சுக்கலாம்.
இது நல்லா லென்த்தாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு பேப்பர் வைக்க வேண்டியதில்லை. சும்மா மேலே மட்டும் வச்சா போதும். ஒருவேளை இடித்து எதுவும் உடஞ்சிடக்கூடாது, அதுக்காக தான். இதை எப்படி ஆட்டினாலும் பாருங்கள் ஆடவே மாட்டேங்குது. அதனால் கொஞ்சமாக மட்டும் வச்சுட்டு நம்ம ஃபுல்லாக சீல் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் தாமரை கிழங்கு சேல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். க்ரோத் டிப்பெல்லாம் உடையாது, அப்படியே வந்து நம்ம கஸ்டமருக்கு போயிடும். இது பார்த்திங்கன்னா எங்களோட பாக்ஸ் நல்லா நீளமாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா புதுசாக நடுறவங்க நட்ட உடனே உங்களுக்கு செடி நல்லா தழைஞ்சு வரணும் அப்படிங்கிறக்காக எங்களோட கிழங்கு எல்லாமே கொஞ்சம் நீளமாக மட்டும்தான் இருக்கும், ரொம்ப ஷார்ட்டாக இருக்காது. இதை எப்படி தூக்கி போட்டாலும் உங்களுக்கு உள்ளே இருக்கிற கிழங்குக்கு ஒன்றுமே ஆகாது, அந்த மாதிரி தான் இருக்கும். மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற அந்த டியூபர்ஸ் ஆடவே கூடாது, அந்த மாதிரி தான் பேக் பண்ணணும். நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லோவாக மட்டும்தான் ஓப்பன் பண்ணணும். ரொம்ப அவசர அவசரமாக ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா க்ரோத் டிப்பு உடஞ்சிரும், அதில் இருக்கிற லீவ்ஸும் உடஞ்சிரும். அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக ஓப்பன் பண்ணணும். அவசர அவசரமாக ஓப்பன் பண்ணவே கூடாது, எந்த பாக்ஸாக இருந்தாலும். பாருங்கள், இதை எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த மாதிரி மேலே தான் ஓப்பன் பண்ணணும், சைடில் எங்கேயும் ஓப்பன் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல நடுவில் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாப்லர் வந்திருக்கும். இந்த மாதிரி பா ஷேப்பில் தான் ஓப்பன் பண்ணணும். ரெண்டு சைடும் ஸ்டாப்லர் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் சைடில் எந்த சைடு வேணாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஒரு சிசர் அல்ல கத்தி வச்சு கூட நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம், ஒன்றும் ஆகாது. நீங்கள் ஓப்பன் பண்ணுற இடத்துல க்ரோத் டிப் இருக்காது. சைடில் ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த சைடு க்ரோத் டிப் வருது அப்படின்னு தெரியாது. சம்டைம்ஸ் டியூபர் உடஞ்சி போயிடும் அவசரமாக ஓப்பன் பண்ணால். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், பார்த்து கவனமாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தாமரை கிழங்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கால்ஸ் அவைலபிள் கிடையாது. வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நான் அட்டன் பண்ண மாட்டேன். வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட்டும் வாய்ஸ் மெசேஜ் மட்டும் போட்டுக்கலாம். வாட்ஸ்அப் வீடியோ காலில் வந்தாலும் நான் அட்டன் பண்ண மாட்டேன். ஒன்லி கொரியர் மட்டும்தான் அவைலபிள், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. திருப்பூரில் இருக்கிறவங்களா இருந்தாலும் கூட கொரியர் மட்டும்தான். கார்டன் விசிட் பண்ணுறதுக்கு அலௌடு கிடையாது யாராக இருந்தாலும்.
ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு 5 டியூபர் வேணும் அப்படின்ட்டு. அந்த டியூபரை நான் எப்படி கொண்டு போய் கொடுக்கணுன்னா, அவங்க ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். அந்த ட்ரெயின் திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் ரீச் பண்ணும்போது காலையில் 5 மணிக்கு அந்த டியூபர்ஸை நான் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரியெல்லாம் யாருக்கும் பேக் பண்ணியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க முடியாதுங்க. இந்த மாதிரியெல்லாம் கேட்காதீங்க. அப்படி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களோட நம்பரை உடனே நான் பிளாக் பண்ணிவிடுவேன். தாமரை கிழங்கும் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன். ஸோ கிழங்கு வேணும் அப்படிங்கிறவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். சும்மா காண்டாக்ட் பண்ணி பேசலாம் அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு காண்டாக்ட் பண்ணாதீங்க. நன்றிங்க.